Hi guys, welcome to Oshie Album. So இன்றைக்கி ஃபுட்டு என்னெல்லாம் நான் எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். மார்னிங் வந்து 8:30க்கு என்னோடய ஃபஸ்ட்டு மீல் வாட்டர்மெலன் ஜூஸ் நான் எடுத்துக்கிட்டேன். இதில் சுகர் எதுவுமே நான் ஆட் பண்ணலை. இன்றைக்கி என்னோடய டான்ஸ் கிளாஸ் அப்படிங்கிறதுனால ஹெவி மீல் எடுத்துகிட்டு என்னால் கிளாஸில் வந்து டான்ஸ் ஆட முடியாது. ஸோ கிளாஸ் போயிட்டு வந்து 2 ஹவர்ஸ் கிளாஸ் போயிட்டு வந்து நான் 11 o'clock என்னோடய ஃபுட்டை வந்து எடுத்துக்கிட்டேன். ஓட்ஸ் மீல் தான் வந்து ஆஸ் யூஷுவல் ஓட்ஸ், அதுக்கப்புறம் நட்ஸ், பனானா இது எல்லாமே வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு லஞ்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் வேறு எதுவுமே வந்து ஃபுட்டு எதுவுமே எடுத்துக்கல. என்னோடய ஒர்க் எல்லாமே நான் வந்து பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு 3 o'clock around ஒரு 2:45க்கு என்னோடய லஞ்ச் வந்து நான் எடுத்தேன். லஞ்ச் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பூன் தான் வந்து லெமன் ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு சிக்கன் பீஸ் அண்ட் குக்கும்பரில் ஒரு ஹாஃப் குக்கும்பர் வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு அப்புறம் ஸ்வீட் சாப்பிடணும் போல் ஃபீல் ஆச்சு. ஸோ காஜு கட்டில் வீட்டில் இருந்தது. அதில் ஹாஃப் பீஸ் இந்த மாதிரி ஒரு ஹாஃப் பீஸ் மட்டும் நான் வந்து டேஸ்ட்டுக்கு எடுத்துக்கிட்டேன். 5:15க்கு பிளாக் காஃபி எடுத்தேன். அதில் சுகர் எதுவுமே நான் வந்து ஆட் பண்ணலை. ஸோ அது கூட வந்து நான் என்னோடய பசங்களுக்காக நான் வந்து ஸ்நாக் பண்ணேன். ஒரு ப்ரெட்டு ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதில் பீனட் பட்டர் வந்து ஜஸ்ட்டு அப்ளை பண்ணிவிட்டு மேலே வந்து ஹாஃப் அவகோடா வந்து நான் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே ஜஸ்ட்டு சீசேம் சீடு லைக் எள்ளு, அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஒரு ட்ராப் ஆஃப் ஹனி இதெல்லாமே போட்டுட்டு அது கூட வந்து நான் வந்து பிளாக் காஃபி வந்து எடுத்துக்கிட்டேன். ரொம்பவே வந்து இந்த ரெசிபி வந்து டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு வந்து ப்ரெட்டு வேணாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு பதில் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு ஒன்லி அவகோடாவும் பிளாக் காஃபி மட்டுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை வேணாம் அப்படின்னா ஒன்லி பிளாக் காஃபி எடுத்துக்கலாம். பிளாக் காஃபி வந்து கேலரிஸ் வந்து ரொம்பவே வந்து உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால் இன்றைக்கி நான் எடுத்துக்கிட்டது வந்து வீட் ப்ரெட்டு தான், whole wheat bread. Night dinner 8 o'clock நான் வந்து எடுத்துக்கிட்டேன். ஜஸ்ட்டு கிட்னி பீன்ஸை வந்து விசில் போட்டு எடுத்து அதில் உப்பு மட்டும் தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். வேறு எதுவுமே நான் வந்து இதில் ஆட் பண்ணலை. ஸோ இது வந்து ஒரு ஸ்மால் சைஸ் பவுல் தான் வந்து எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் நான் இன்றைக்கான கலோரிஸ் எல்லாமே வந்து கவுண்ட் பண்ணி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஹெல்த்திஃபை மீ ஆப் வந்து நான் வந்து யூஸ் பண்ணினேன். அதில் நான் என்னோட கலோரிஸ் என்ன, என்னோடய வெயிட் என்ன எல்லாமே செக் பண்ணிவிட்டு என்னோடய ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக தெரிஞ்சுக்கிடணுன்னுக்காக நான் எல்லாமே அப்லோட் பண்ணேன். ஸோ அதோட வீடியோவும் நான் இங்கே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எனக்கு பெர் டேக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 1050லேருந்து 1100க்குள்ளே தான் நான் வந்து கேலரிஸ் வந்து எடுக்கணும். ஸோ இன்றைக்கி நான் வந்து ஒரு 800 நியர்பை தான் நான் வந்து கேலரிஸ் எல்லாமே வந்து எடுத்திருக்கேன். ஸோ உங்களோட ரெசிபி மேபி முன்ன பின்ன ஆகலாம். நீங்கள் சாப்பிட்ற மீல் வந்து வேறு மாதிரி இருக்கலாம். ஸோ அதெல்லாம் மென்ஷன் பண்ணலாம். அதுக்கப்புறம் அதில் வந்து ஃபோட்டோஸ் கூட நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிங்க, அதுவே உங்களுக்கு கேலரிஸை வந்து கவுண்ட் பண்ணி கொடுத்துரும். கிராம்ஸ் இல்லைனா கிராம், இல்லைனா எவ்வளோ கப்பில் குடிக்கிறீங்களா, அந்த மாதிரி எல்லாமே வந்து அதில் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இவ்வளோ தான். நான் இன்றைக்கி 8 o'clock வந்து என்னோடய டின்னர் எடுத்திருக்கேன் அப்படின்னா, நெக்ஸ்ட்டு நாளைக்கு நான் வந்து காலையில் வந்து 8 o'clock தான் என்னோடய ஃபஸ்ட்டு ஃபுட்டை வந்து எடுத்துப்பேன். ஸோ இதுக்கு பேர் தான் நம்ம வந்து Intermediate fasting சொல்கிறோம். எத்தனை ஹவர்ஸ்னாலும் நீங்கள் யூஸ் பண்ண ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ நான் என்ன ஃபுட்டெல்லாம் வந்து எடுக்கிறேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நாளைக்கான வீடியோவில் நாளைக்கான ஃபுட்டு என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you so much.